வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இதற்கான முழு தகவலுமே இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Z F groups, அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்ன ஜெண்டர் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வயது உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தி நான்கு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஇ படித்தவர்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எழுபத்தைந்து ரூபா சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரம் ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, யூஜி டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தொன்பது ரூபா சம்பளமாகவும் ஆயிரம் ரூபாய் அட்டண்டன்ஸ் போனஸும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கு ஃப்ரீயாக டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. யூனிஃபார்ம், ஷூஸ்லாம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருந்தாகவும் சொல்லியிருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வேலை இடத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையில் மகேந்திர வேல் சிட்டியில் உங்களுக்கான வேலை இடமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வயலின் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில் தாம்பரம் பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, அக்கௌண்ட்ஸில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா triple E, E C, mechanical, automobile முடித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிகிரியில் பொறுத்த வரைக்கும் பிகாம் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். ஐடிஐயில் எலக்ட்ரிஷியன் படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடித்தவர்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். பிகாம் முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐடிஐ எலக்ட்ரிஷியன் முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி ஒன் இயருக்கு அப்புறம் நம்மளை டேரெக்டாக ஆன்ரோல் மூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.